தைப்பூச திருவிழா எதிர்வரும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி Malaysia வில் உள்ள இந்து பெருமக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு மனிதவள அமைச்சு இவ்வருடம் மீண்டும் கெசுமா மடானி முன்னெடுப்பு திட்டத்தை நடத்துகிறது. கடந்த ஆண்டு பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திலும் பினாங்கு பால தண்டாயுதபாணி ஆலயத்திலும் இத்திட்டம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பொதுமக்களிடமிருந்து பெரும் வரவேற்பு கிடைத்ததை அடுத்து ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீண்டும் கெசுமா மடானி திட்டம் அமல்படுத்தப்படுவதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் கூறினார். இதன் அடிப்படையில் கெசுமா மடானி மூலமாக பல்வேறான வசதிகள் மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் சொன்னார். அதில் முதலாவதாக சிறப்பு ஓய்வெடுக்கும் பகுதி அமைக்கப்படும். இதனால் இரு ஆலயங்களுக்கு வரும் பக்தர்கள் இந்த சிறப்பு ஓய்வெடுக்கும் பகுதியில் ஓய்வெடுக்கலாம். பத்து மலையில் எழுநூறு பேரும் தண்ணீர் மலையில் முன்னூறு பேரும் ஓய்வெடுக்கும் பகுதி தயார் செய்யப்பட உள்ளது. தொடர்ந்து வீரா கசுமா எனும் தன்னார்வ அடிப்படையிலான திட்டமும் மேற்கொள்ளப்பட உள்ளது. கிட்டத்தட்ட முன்னூறு தன்னார்வ நபர்கள் பக்தர்களுக்கு உதவிகளை வழங்குவார்கள் என்று அமைச்சர் சொன்னார். அது மட்டுமல்லாமல் இரு ஆலயங்களிலும் இலவச சுகாதார பரிசோதனை, வேலைவாய்ப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டம், வேலையிட பாதுகாப்பு திட்டம் தொடர்பான விளக்க கூட்டம், தொழில் திறன் வாய்ப்புகள் குறித்த முகப்புகள் ஆகியவை தயார் செய்யப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். இவ்வருடம் கூடுதலாக குழந்தைகளுக்கு தாய்மார்கள் பாலூட்டும் அறை ஒன்றை தயார் செய்யப்பட்டுள்ளதாக அவர் சொன்னார். ஆக தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்ள வரும் பக்தர்கள் யாவரும் இந்த கெசுமா மடானி முன்னெடுப்பு திட்டத்தில் செய்துள்ள வசதிகளையும் வாய்ப்புகளையும் முறையாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அமைச்சர் ஸ்டீவன் சிம் கேட்டுக்கொண்டார்.